குவைத் பற்றிய மிகவும் முக்கியமான செய்திக்குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். குவைத்தில் பலத்த தூசியும் மழைத்தூறல் விழுந்த வண்ணம் இருக்கின்றன. ஆடைகள் முழுவதும் அழுக்கப்படுகின்றது. வாகன ஓட்டிகளே மக்களே நிலையும் மிக மோசமாக இருக்கின்றது. குவைத் அரசு தேசிய தினத்தை முன்னிட்டு மூன்று நாட்கள் அரச விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் பிப்ரவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேசிய தினம் மற்றும் விடுதலை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதை முன்னிட்டு வண்ணமிகு கொண்டாட்டங்கள் நடைபெறுவது அனைவரும் அறிந்ததே. இந்த வருட நிகழ்ச்சி குறித்து இன்று அரச அதிகாரப்பூர்வ தளத்தில் வரும் பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரையில் மூன்று நாட்கள் அரச விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் இருபத்தி ஏழு இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வழக்கம் போல் வேலை நாள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை வருவதனால் பலருக்கும் இது ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறையாக இருக்கும். தொழிலாளர்களே, உங்களுக்கு மகிழ்ச்சிதானே? சவுதி அரேபியாவின் வடக்கு தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகின்றது. சவுதி அரேபியாவின் வடக்கே வாகனங்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கின்றது. குவைத்தில் காரொன்று வீதியோரத்தின் சாலையின் ஓரத்திலிருந்து மேலே இருந்து கீழே விழுந்திருக்கின்றது. இந்த ஏற்பட்ட விபத்தில் மூன்று பேர் பலியாகி இருக்கின்றனர், இரண்டு பேர் படுகாயம் அடைந்தனர். இந்த பயங்கர துயரமான சம்பவம் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது மதியம் அளவில் குவைத்தின் அப்துல்லா பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த விபத்தில் சிக்கிய நபர்களை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். இதில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர் மற்றும் இரண்டு பேர் படுகாயம் அடைந்தனர். குவைத்தின் பாதுகாப்பு அதிகாரிகள் கடந்த சில நாட்களாக நடத்திய சோதனையில் பல்வேறு பிரிவுகளில் தொன்னூற்றி ஒரு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குவைத் வாழ் குழந்தைகள் நடன பயிற்சி பெற அரிய வாய்ப்பு. மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று வருகின்றது. பிரபல நடன ஆசிரியர் கலா மாஸ்டர் அவர்களின் நடனப் பள்ளியில் பல்வித நாட்டிய பயிற்சியில் பயில விருப்பமுள்ளவர்கள் இந்த தொலைபேசி இலக்கங்களுடன் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தலாம்.
குவைத்திலிருந்து தாயகம் திரும்பிய தமிழ் நண்பரொருவர் பகிர்ந்த பகிர்வு இது. ஒருவர் தாயகம் செல்ல குவைத் விமான நிலையம் நோக்கி டாக்ஸியில் புறப்பட்டார். வருகின்ற டாக்ஸியில் மறந்து போய் அவருடைய கைத்தொலைபேசியை வைத்து விட்டார். பிறகுதான் தெரிந்தது டாக்ஸியில் போன் இருப்பது. பிறகு அந்த நல்ல உள்ளம் படைத்தவர், கவலைப்பட வேண்டாம், ரொம்ப தூரம் சென்றுவிட்டேன், நிச்சயம் உங்களை இறக்கிவிட்ட இடத்தில் வந்து தருகின்றேன் என்று சொன்னார். அதே மாதிரி அரை மணி நேரம் கழித்து கொடுத்தார் பெயர் தெரியாத எகிப்து ஓட்டுநர். வாழ்த்துவோம். குவைத்தில் ஓட்டுநர் உரிமம் சம்பந்தப்பட்ட சேவைகள் ஆன்லைன் முறைக்கு மாறுகின்றது. முதல் கட்டமாக குடிமக்களுக்கு இதன் சேவைகள் கிடைக்கும். குவைத்தில் ஓட்டுநர் உரிமம் சம்பந்தப்பட்ட சேவைகள் ஆன்லைன் முறைக்கு மாறுகின்றது. இதற்காக விண்ணப்பங்கள் செய்ய இணையதளம் விரைவில் அறிமுகம் செய்யப்படும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த புதிய நடைமுறையின் மூலம் உரிமம் சம்பந்தப்பட்ட சேவைகள் ஆன்லைன் வழியாக பெற முடியும். வெளிநாட்டினருக்கு பழைய நடைமுறையே சிறிது காலத்துக்கு தொடரும். இதற்கான வேலைகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளது. இரண்டு மாதத்தில் ஓட்டுநர் உரிமம் இந்த புதிய வசதியை பயன்படுத்தி குடிமக்கள் பெற முடியும். வெளிநாட்டினருக்கு இதன் சேவை பின்னர் வழங்கப்படும். அவர்களுக்கு பழைய நடைமுறை பின்பற்றப்படும். இதற்காக பதினைந்து தானியங்கி இயந்திரங்கள் குவைத்தின் பல்வேறு பகுதிகள் நிறுவப்படும். இதன் மூலம் தகுதியுள்ள நபர்கள் புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுதல், புதுப்பித்தல் மற்றும் சேதமடைந்த ஓட்டுநர் உரிமம் மாற்றுவது ஆகிய சேவைகள் பெற முடியும். ஓட்டுநர் உரிமம் ஆன்லைன் முறைக்கு வருவதன் மூலம் உரிமம் சர்வதேச தரத்தில் இருக்கும் என்று அதிக தொழில்நுட்ப வசதிகள் இருக்கும் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது குவைத்தில் இந்த வாரத்தில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை உங்களுக்காக தந்திருந்த.